இன்று பதினேழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி ஒன்று புதன்கிழமை வளர்ப்பிறை ஏகாதசி திதி இரவு ஏழு பதினாறு மணி வரை. அதன்பின் துவாதசி திதி. விசாகம் நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி வரை. அதன்பின் அனுஷம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் mesham. பொது மாத பிறப்பு ஏகாதசி விரதம். சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்து நான்கு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தைந்து மணி. சந்திர உதயம் மதியம் இரண்டு ஐம்பத்தாறு மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை இரண்டு முப்பத்தி எட்டு மணி. மேஷராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத நெருக்கடியை சந்திப்பீர். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணும் நாள். எதிர்பார்த்த பணமும் தகவலும் வரும். நெருக்கடிக்கு ஆளாவீர். எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். தேவையற்ற சங்கடத்தையும் ஒரு சிலர் அடைவீர். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் செயலில் தடையும் தாமதமும் உண்டாகும். நினைப்பதும் நடப்பதும் வேறாக இருக்கும். உற்சாகத்துடன் செயல்பட்டு விரும்பியதை அடைவீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். உடன் பணிபுரிபவர்களால் நெருக்கடி தோன்றும். அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாவீர். மிதுனராசி அன்பர்களே, உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். உங்களுடன் நன்றாக பழகியவர்களும் எதிராவார்கள். தொழில் போட்டியாளர்களால் தோன்றிய சங்கடத்திற்கு தீர்வு காண்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடல்நிலை சீராகும். முயற்சியில் இருந்த தடை விலகும். கடகராசி அன்பர்களே, பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீர். மனதில் இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். புதிய முயற்சியையும் வெளியூர் பயணத்தையும் தள்ளி வைப்பது நல்லது. உங்கள் செயல்களில் லாபம் உண்டாகும். திட்டமிட்ட வேலை நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும்.
சிம்மராசி அன்பர்களே, தடை தோன்றும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். திட்டமிட்ட முயற்சி இழுபறியாகும். உங்கள் செயல்களை பிறர் பாராட்டுவர். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் சில தடை தோன்றும். கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். குடும்பத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். உங்கள் முயற்சி லாபம் தரும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை அடைவீர். பணியாளர்களால் சங்கடங்களுக்கு ஆளாவீர். தொழிலில் பொறுப்பு கூடும். வேலை பளு அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வார்த்தை வழியே பிரச்சனை உருவாக வாய்ப்பிருப்பதால் அமைதி காப்பது நல்லது. நேற்று நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் முயற்சி லாபமாகும். பண நெருக்கடி நீங்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர். தொழிலை விரிவு செய்ய திட்டமிடுவீர். புதிய பொருள் சேரும். viruchigam ராசி அன்பர்களே, உங்கள் விருப்பம் நிறைவேறும். அலைச்சல் உண்டானாலும் செயலில் லாபம் காண்பீர். மனக்குழப்பம் தோன்றும். உங்கள் தொழில் குறித்த ரகசியங்களை யாருக்கும் தெரிவிக்க வேண்டாம். நினைத்த வேலையை நடத்தி முடிப்பீர். உங்கள் செயலில் லாபம் உண்டாகும். நீண்ட நாள் கனவு நனவாகும். Dhanusu ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். திடீர் செலவு ஏற்பட்ட சங்கடத்திற்கு ஆளாவீர். தக்க சமயத்தில் நண்பர்கள் உதவி புரிவார்கள். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் செயலில் எதிர்பாராத தடை தோன்றும். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். நண்பர்கள் உதவியால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். வராமல் இருந்த பணம் வரும். தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். கடன் கொடுத்தவர் தேடி வருவர். சிந்தித்து செயல்படுவீர். கும்பராசி அன்பர்களே, நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி இழுபறியாகும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். தொழிலில் ஏற்பட்ட மந்த நிலையை சரி செய்வீர்.
மீனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். உடன் பணிபுரிபவர்களால் சங்கடம் தோன்றும். நேற்று வரை இருந்த குழப்பம் நீங்கும். குடும்பத்தினர் எதிர்பார்த்த பணம் வரும். மகிழ்ச்சியான நாள். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நிறைவேறும். முயற்சிகள் சாதகமாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். வழக்கு வெற்றியாகும் நாள்.